வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்ட்டி ஃபோர் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். வனவள திணைக்களம் மற்றும் வனஜீவராசிகள் திணைக்களம் என்பன கடந்த காலங்களில் வடக்கு மாகாணத்தில் விடுவிக்க இணங்கிய காணிகளை உடனடியாக விடுவிக்குமாறு கோரிக்கை விடுப்பதற்கு மாகாண ஆளுநர் தலைமையில் நேற்று இடம்பெற்ற கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. அதற்கமைய எதிர்வரும் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி நடைபெறவுள்ள உயர்மட்ட கலந்துரையாடலில் இது தொடர்பான கோரிக்கையை முன்வைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமாகாணத்தில் மீள்குடியேற்றம், அபிவிருத்தி, விவசாயம், சுற்றுலாத்துறை என எந்தவொரு விடயத்தையும் மேற்கொள்ள முடியாத அளவிற்கு குறித்த இரண்டு திணைக்களம் தொடர்ச்சியாக தடையாக உள்ளமை தொடர்பில் வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் நேற்றைய தினத்தில் கூட்டத்தில் விசனம் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சிக்கு வருகை தந்த காணி ஆணையாளர் நாயகத்திடம் இது தொடர்பில் முறையிட நிலையில் அவர் இந்த விடயத்தை விவசாய, கால்நடை, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளார். குறித்த திணைக்களத்தினால் எவ்வளவு நிலங்கள் மற்றும் நீர்நிலைகள் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளன என்பது தொடர்பில் மாவட்ட ரீதியாக விவரங்களை தயாரிக்குமாறு ஆளுநர் இதன்போது அறிவுறுத்தியுள்ளார். அரச காணிகள் மாத்திரமே ஒதுக்க காணிகளாக அரசு திணைக்களங்களால் அறிவிக்க முடியும். தனியார் காணியெனின் அதனை சுவீகரித்து ஒதுக்கு காணிகளாக அறிவிக்க முடியும். இதேவேளை வனவிலங்கு திணைக்களம் மற்றும் வனஜீவராசிகள் திணைக்களம் என்பன அதனை பின்பற்றாமல் வர்த்தகமானியை வெளியிட்டுள்ள என ஆளுநர் சுட்டிக்காட்டப்பட்டது. ஜனவரி முதலாம் தேதியிலிருந்து தற்பொழுது வரை நாடு முழுவதும் பத்தாயிரத்து எண்ணூற்றி எண்பத்தி ஆறு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக டெங்கு நோய் கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் டெங்கு பரவலை கட்டுப்படுத்த தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு கொழும்பு நகர பிரிவு கம்பஹா, களுத்துறை, மாத்தறை, மாத்தளை, மட்டக்களப்பு, ரத்னபுரி மற்றும் திருகோணமலை ஆகிய மாவட்டங்களில் விசேட நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது. குறித்த பகுதிகளில் டெங்கு பரவக்கூடிய முப்பத்தி ஏழு இடங்களை அடையாளம் கண்டு தற்பொழுதுள்ள தரவுகளின் அடிப்படையில் ஒரு சிறப்பு டெங்கு கட்டுப்பாட்டு கள திட்டத்தை நடத்தவும் டெங்கு நோய் கட்டுப்பாட்டு பிரிவு திட்டமிட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் எல்லா சபைகளிலும் வெல்லக்கூடிய வெற்றி வாய்ப்புகள் இம்முறை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு உள்ள நிலையில் சில சபைகளின் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. அவற்றுக்கு எதிராக உச்ச நீதிமன்றில் வழக்கு தொடரவுள்ளதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணை தலைவர் சித்தார்த்தன் தெரிவித்தார்.
அதேவேளை சுன்னாகம் பகுதியில் அமைந்துள்ள அலுவலகத்தில் செவ்வாய்க்கிழமை ஊடகங்களை சந்தித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவிக்கையில், பிரதேச சபை தேர்தல் என்பது கிராம மட்டத்திலேயே உள்ள விடயங்களை கையாள்வதற்கு உரிய தேர்தலாகும். எனவே மக்கள் கிராமத்திலே செல்வாக்குரியவர்களுக்கு வாக்களிப்பார்கள். இது நிச்சயமாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு மக்கள் வாக்களித்து அமோக வெற்றியடைய செய்வார்கள் என எதிர்பார்க்கின்றோம். இந்நிலையில் எமது வேட்பு மனுக்கள் ஒன்பது சபைகளில் நிராகரிக்கப்பட்டுள்ளன. அவற்றுக்கு எதிராக உச்ச நீதிமன்றில் வழக்கு தொடர்வோம் என தெரிவித்தார். இந்திய இலங்கை மீனவர்களுக்கு இடையில் நட்பு ரீதியான பேச்சுவார்த்தை நாளை வவுனியாவில் இடம்பெறவுள்ளது. தமிழ்நாடு இரிமநாதபுரத்தில் இருந்து மீனவர்கள் குழு ஒன்று இன்று பலாலி விமான நிலையத்தை வந்தடைகின்றது. இவர்களுடன் நாளை பேச்சுக்கள் இடம்பெறவுள்ளதாக நல் வர்ணகுலசிங்கம் தெரிவித்தார்.
திருப்பி திருப்பி நாங்கள் எல்லாரும் ஒரே பிள்ளையைத்தான் விடுறோம். தயவு செய்து இனிமேத்தானும் எல்லாரும் திருந்துங்கோ. இனிமேத்தானும் எங்கள் இந்த மக்களுக்கு என்ன தேவை, எங்கள் இந்த வடமாகாணத்தை வடக்கையும் கிழக்கையும் எப்படி கட்டி எழுப்பணும். இன்றைக்கு எங்கள் இந்த நாங்கள் யுத்தத்துக்கு முதல் இருந்த ஃபேக்டரி எல்லாம் எங்கே, ஆஸ்பத்திரி எல்லாம் எங்கே, தொழிற்சாலை எல்லாம் எங்கே, ஏன் அதுகளை உங்களால் கட்டி எழுப்ப முடியலை? இன்றைக்கு குறிஞ்சாத்தி உப்பளம் எங்கே போயிட்டுது? இன்றைக்கு ஆறாயிரம் உப்பளம் படுத்து கிடக்குது. இன்றைக்கு உண்மையாக மீனுக்கு போகிற உப்பு இல்லாமல் எத்தனையோ பேர், எத்தனை தொழிலாளிகள் இன்றைக்கு செத்து கொண்டிருக்கிறான். மீன் கருவாட்டு மீன் எடுத்து உப்பு போடலாம், உப்பு இல்லாமல் இன்றைக்கு அவன் பட்டினியில் செத்து கொண்டிருக்கிறான். இதுகளை பற்றி யார் சிந்திக்கிறீர்கள்? இன்றைக்கு கடத்தொழில் எத்தனையோ நாளாக கடத்தொழில் இல்லை. அப்போ இன்றைக்கு மக்கள் செத்து கொண்டிருக்காங்க. கடல் கடலை இட்டு கடலை நம்பி வாழுகிற மக்கள் செத்து கொண்டிருக்கிறோம். திருப்பி பழையபடி திருப்பி லைட்டு, கடலில் லைட்டு, கண் பார்க்குற இடமெல்லாம் லைட்டு, திருவிழா மாதிரி லைட் போடுறாங்க. சுருக்கு வலி ஒரு பக்கம், இஞ்சால முழுக்க உள்ளூரில் படம் ஒரு பக்கம், டைனமைட் அடிக்கிறாங்க, திருப்பியும் குளம் தள்ளுறாங்க, தங்குசி வேலை படியா கண்ணை மூடிக்கொண்டு படியா முழு பேரும் செய்கிறாங்க. அப்போ இன்றைக்கு எவ்வளோ தேவையெல்லாம் இருக்குது, எவ்வளோ தேவை இருந்து எங்கள் இந்த கடலை கடல் வளத்தை பாதுகாக்க வேண்டியவங்க எல்லாரும் இன்றைக்கு எங்கேயோ நிற்கிறான். ஒரு கடல் என்றால் என்னென்னு தெரியாத ஒரு அமைச்சரை கொண்டு வந்து இன்றைக்கு நாங்கள் செத்து கொண்டிருக்கிறோம். கடற்தொழிலுக்கு வாரவன் எல்லாரும் அப்படியா தான் கிடக்கு. கடற்தொழில் அமைச்சர் முன்னாள் மகிந்த அமரவராக இரு அமரவராக இருக்கைகளை நாங்கள் கொஞ்சம் தானே சாதிச்சு நாங்கள் உண்மையாக மகிந்த அமரவீரா போன அப்புறம் இன்றைக்கு கடல் வளம் இன்றைக்கு எங்களுக்கு நாசமாக போய் கொண்டிருக்கு. இன்றைக்கு எல்லா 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 வழியாலையும் கடற்தொழிலால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். அப்போ இது ஒருத்தருக்கும் கண்ணுக்கு தெரியலை, ஒருத்தரும் சிந்திக்க வழியிலே, ஒன்றுமே செய்யலை. இன்றைக்கு கஞ்சா அது ஒரு சட்டவிரோதமான தொழில். இன்றைக்கு எங்களோட மக்களை கொண்டே கஞ்சி காய்ச்சுற தொழில். அந்த க கஞ்சாவை போதையில் இருந்தால் ஆறு வயசு பிள்ளையை கெட்டு கெடுக்கிறான், பத்து வயசு பிள்ளையை கெடுக்கிறான், எல்லாரையும் என்ன குமார் குமார் பிள்ளைனாலும் சரிதான், கிழவி என்று சொல்றான், கண் மூடி கொண்டு கெடுக்கிறாங்க. இதுக்கெல்லாம் யார் காரணம்? அரசாங்கம் சரியான முறையில் நடவடிக்கை எடுக்குமா இருந்தால் இந்த கஞ்சா ஒரே நாளில் ஒழிக்கலாம், இந்த போதைப் பொருள் எல்லாத்தையும் ஒரே நாளில் ஒழிக்கலாம். இந்த எல்லாரும் முழு இன்றைக்கு லஞ்சம் தலை தூக்கி ஆடிக்கொண்டிருக்கு. வளமையை விட பழைய காலத்தை விட இப்போ லஞ்சம் தலை தூக்கி ஆடிக்கொண்டிருக்கு. ஆனால் உண்மையாக இந்த அரசாங்கம் வந்த உடனே லஞ்சம் இல்லை, எல்லாரும் மௌனமாக இருந்தவங்க நாங்களும் சந்தோஷப்படுறாங்க. உண்மையாக அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதியாக வந்த உடனே இப்படி ஒரு மாற்றம் வந்திருக்குது, நாங்களும் சந்தோஷப்பட்டு நாங்கள் நாங்களும் இதில் வந்து மீடியாவுடைய சில வசனங்கள் விட்டுனாங்க. ஆனால் இன்றைக்கு எல்லாத்தையும் விட கேவலமாக போய்கொண்டிருக்கு.
தயவு செய்து இனிமத்தன்னும் எங்கள் அந்த மக்கள் உணருங்கோ. அரசாங்கத்துக்கு முண்டு கொடுக்காயங்கோ, அரசாங்கத்துக்கு முண்டு கொடுத்து அரசாங்கத்துக்கு துணை போகாமல் தயவு செய்து எங்களுடைய ஏனென்று சொன்னால் ஒரு தென்னிலங்கையிலேருந்து வந்த என்பிபி கட்சியிலேருந்து ஒருத்தர் மேயர் சொல்றார், யாழ்ப்பாணம் முழு சபையை நாங்கள் பிடிச்சே ஆகும் என்று. ஏனென்று சொன்னால் அவ்வளவுக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். எங்களோட மக்கள் போயிருக்கிறேன், அற்ப சொற்ப சலுகைக்காக நாங்கள் போயிருக்கிறோம். இவ்வளவு காலமும் நாங்கள் இதுக்கெல்லாம் ஆசைப்பட்ட நாங்களோ எங்கேயும் போனாங்களோ என்ன மாதிரி இருந்து நாங்கள் ஏன் இப்போ வந்து இப்படியாக அற்ப அற்ப சொற்ப ஆசைக்காக நீங்கள் எல்லாம் ஈடுபடுறீர்கள்?
இடம்பெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மன்னார் மக்கள் தமது கடந்த கால அனுபவங்களை கருத்தில் கொண்டு தமக்கு சேவையாற்றக்கூடியவர்களை அடையாளம் கண்டு சரியானவர்களை தெரிவு செய்ய இ பி டி பியின் கட்சியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். மன்னார் பிரதேச சபைக்கான கட்டுப்பணத்தை இன்றைய தினம் மன்னார் தேர்தல் அலுவலகத்தில் செலுத்திய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
மன்னார் பிரதேச சபை தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் அதற்கான கட்டுப்பணத்தை செலுத்துவதற்காக வந்திருக்கின்றேன். வர இருக்கிற தேர்தலில் மன்னார் மக்கள் தங்களுடைய கடந்த கால அனுபவங்களை கருத்தில் கொண்டு தங்களுக்கு சேவையாற்றக்கூடியவர்களை அடையாளம் கண்டு சரியானவர்களை அவர்கள் தெரிவு செய்வார்கள் என்று நான் நம்புகின்றேன். அந்த வகையில் நம்முடைய மாவட்ட அமைப்பாளர் மற்றும் முக்கிய க கட்சியினுடைய முக்கியஸ்தர்கள், செயல்பாட்டாளர்களை ஓடு நான் இங்கு வந்து அதை கையளித்திருக்கின்றேன். இந்த முறை மன்னார் மாவட்டத்தில் இரண்டு சபைகளுக்குத்தான் நாங்கள் கட்டுப்பணம் செலுத்தி போட்டி போடுகின்றோம். வருங்காலங்களில் கடந்த காலத்தை போல எல்லா சபைகளுக்கும் எல்லா சபைகளிலையும் கலந்து கொண்டு போட்டி போட்டு அந்த சபைகளை கைப்பற்றுவோம் என்று நம்புகின்றேன். யாழ் மாவட்டத்தில் பதினேழு சபைகளுக்கும் நாங்கள் கட்டுப்பணம் செலுத்தி வேட்புமனு வெற்றிகரமாக தாக்கல் செய்திருக்கின்றோம்.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் எஸ் வியாழேந்திரனை லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணைக்குழு கைது செய்துள்ளதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியானதை அடுத்து ஒன்றிணைந்த சில இளைஞர்கள் மட்டக்களப்பு நகர் மணிக்கூட்டு கோபுரத்து வீதி சுற்றுவட்டத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை இரவு ஒன்பது மணியளவில் வெடி கொளுத்தி கொண்டாடினர். முன்னாள் அமைச்சர் கைது விவகாரத்தை அடுத்து மாவட்டத்தில் மக்கள் மத்தியில் பேசும் பொருளாக மாறிய நிலையில் சம்பவத்தினான நேற்று இரவு சுமார் ஒன்பது மணியளவில் மட்டக்களப்பு நகர் மணிக்கூட்டு கோபுரத்தில் வீதி சுற்றுவட்டத்தில் ஒன்றிணைந்து வெடிகளை கொளுத்தி சந்தோஷத்தை வெளிப்படுத்தியதை அடுத்து அந்த பகுதி வெடி சத்தத்தால் அதிர்ந்ததை அடுத்து மக்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
இந்திய அரசாங்கத்தினது இந்திய மக்களினதும் ரமலான் அன்பளிப்புகளை இஸ்லாமிய சகோதரர்களுக்கு வழங்கும் நிகழ்வு யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரகத்தில் ஏற்பாட்டில் திருவள்ளுவர் கலாச்சார மண்டபத்தில் இன்று செவ்வாய்க்கிழமை துணை தூதுவர் மாண்புமிகு சாய்முரளி தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் ந. வேதநாயகம் அவர்கள் கலந்து கொண்டு அன்பளிப்புகளை மக்களுக்கு அவர் வழங்கி வைத்தார். நிராகரிக்கப்பட்ட ஒன்பது சபைகளின் வேட்பு மனுக்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யவுள்ளதாக அனைத்து சபைகளிலும் வெற்றி வாய்ப்புகள் இம்முறை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி வசம் உள்ளது என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணைத் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். யாழ் சுன்னாகம் கந்தரோடை பகுதியில் அமைந்துள்ள அலுவலகத்தில் இன்று நடாத்திய ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு கருத்து தெரிவித்துள்ளார்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இன்று இந்த முறை பதினைந்து இடங்களிலே வேட்புமனு தாக்கல் செய்தது. நாங்கள் வேலணையிலும் வல்வெட்டித்துறையிலும் தாக்கல் செய்யவில்லை. வல்வெட்டித்துறையில் தாக்கல் செய்யவில்லை ஏனென்றால் அது ஏதோ ஒரு ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே அவர்கள் ஒரு பொது பொதுவாக போடப்போவதாக கூறியபடியால் நாங்கள் அதை விட்டிருந்தோம். இருந்தாலும் பதினைந்திலும் நல்ல வேட்பாளர்கள், இளைஞர்கள், வயதானவர்கள், திறம் அருமையாக நல்லொரு போட்டியிலே வெல்லக்கூடிய பல வேட்பாளர்களை நாங்கள் நிறுத்தியிருந்தோம். மிக சிறந்த வேட்பாளர்கள், கிராமங்களிலே மிக பேர் பெற்றவர்கள், மக்களுக்கு தெரிந்தவர்கள், மக்களுக்காக சேவை செய்பவர்கள் நின்றார்கள். ஆகவே இம்முறை நல்ல சந்தர்ப்பம் ஒன்று இருப்பதாகவே கருதியிருந்தோம். ஆனால் இந்த ஒன்பது வேட்பு மனுக்கள் இப்போது ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது தேர்தல் ஆணையகத்தால். அதற்கான வழக்கொன்றை நட நீதிமன்றத்திலே தாக்கல் செய்கின்றோம், இனித்தான் செய்ய போகின்றோம், செய்கின்றோம். அந்த வழக்கு வெல்வதற்கான வாய்ப்பு கூடுதலாக இருக்கின்றது. ஆகவே எல்லா பிரதேச சபைகளும் நாங்கள் போட்டியிடுவதற்கு மாகாண சபை உட்பட மா மாநகர சபை உட்பட அனைத்து பிரதேச சபைகளிலும் நாங்கள் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அதிலே ஒரு பெருந்தொகையான, நான் சொல்வது கஷ்டம், எத்தனை வெல்லும் என்று நிச்சயமாக நம்புகிறேன், ஏழு எட்டுக்கு கூடுதலாக வெல்லுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக நாங்கள் பார்க்கின்றோம். அதை வெல்வோம். அதற்கான முயற்சிகள், வேலைகள் இப்போதே ஆரம்பித்திருக்கின்றோம். நிராகரிக்கப்பட்டிருந்தாலும் அந்த சபைகள் கூட அந்த போட்டியிடுகின்றவர்கள் இப்போது வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். மற்ற அனுமதிக்கப்பட்ட சபைகளுக்கான கடுமையாக உழைத்து கொண்டிருக்கின்றோம். நானும் சென்று பல கூட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அங்கு பார்க்கின்ற போது அங்கு இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் ஒரு சிறந்த வேட்பாளராக தெரிகின்றார்கள். ஆகவே நாங்கள் அதிலே ஒரு கணிசமான ஆசனங்களையும் கணிசமான சபைகளையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது.
யாழ்ப்பாணம் மாநகர சபை உள்ளிட்ட உள்ளூராட்சி சபைகளில் போட்டியிடுவதற்கான வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக உச்ச நீதிமன்றில் தமிழ் மக்கள் கூட்டணி வழக்கு தொடர்ந்துள்ளது.
தமிழ் மக்கள் கூட்டணியினாலே யாழ்ப்பாணம் மாநகர சபைக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்த வேட்புமனு அண்மையிலே நிராகரிக்கப்பட்டிருந்தது. அதற்கு எதிராக நாங்கள் சட்ட நடவடிக்கை எடுக்கப் போவதாக நாங்கள் கூறியிருந்தோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் இலங்கையினுடைய உயர் நீதிமன்றத்திலே கொழும்பிலே அடிப்படை மனித உரிமை மீறல் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த அடிப்படை உரிமை மீறல் மனு வெகு விரைவிலே நீதிமன்றத்திலே திறந்த நீதிமன்றத்திலே எடுத்துக்கொள்ளப்பட இருக்கிறது. இந்த வழக்கிலே எதிர்மனுதாரராக யாழ்ப்பாணம் மாநகர சபையினுடைய தெரிவத்தாட்சி அலுவலர் அவரோடு இணைந்து தேர்தல்கள் ஆணைக்குழுவைச் சேர்ந்த மூவர், சட்டமாதிபர் ஆகியோரை எதிராளிகளாக எதிர்மனுதாரர்களாக சேர்த்து இந்த வழக்கானது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கிலே நானும் கட்சியுடைய செயலாளர் நாயகம் நீதியரசர் விக்னேஸ்வரன் அவர்களும் மனுதாரர்களாக இந்த வழக்கை தாக்கல் செய்திருக்கின்றோம்.
மட்டக்களப்பு செங்கலடி பொது சுகாதார பிரிவில் உள்ள உணவகம் ஒன்றில் மலசல கூடத்தில் மனித நுகர்விற்கு பொருத்தமற்ற முறையில் உணவு தயாரித்து விற்பனை செய்த கடை உரிமையாளர்களுக்கு ஒரு மாத கால சிறை தண்டனையும் அறுபதாயிரம் ரூபாவை அபராதமாக செலுத்துமாறு ஏறாவூர் சுற்றுலா நீதிமன்ற மேலதிக நீதவான் திங்கட்கிழமை உத்தரவிட்டுள்ளார். குறித்த பிரதேசத்தில் உள்ள உணவகங்களில் சம்பவ தினமான நேற்று பொது சுகாதார பரிசோதகர்கள், சுகாதார வைத்திய அதிகாரிகள் முற்றுகையிட்டு சோதனை நடவடிக்கையினை முன்னெடுத்தனர். இதன்போது ஒரு உணவகத்தில் மலசல கூடத்தில் உணவு தயாரித்து விற்பனை செய்து வந்ததை கண்டுபிடித்த அந்த உணவக உரிமையாளர் கைது செய்துள்ளார். இதனை அடுத்து குறித்த உணவக உரிமையாளரை ஏறாவூர் சுற்றுலா நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு அவரை ஒரு மாத காலம் சிறையில் அடைக்குமாறு அறுபதாயிரம் ரூபாய் அபராதம் செலுத்துமாறு நீதவான் உத்தரவிட்டார். அதேவேளை கிழக்கு பல்கலைக்கழகத்திற்கு அருகில் வீதியோரத்தில் கொள்கலனி அமைக்கப்பட்டுள்ள இரு உணவகத்தில் மனித பாவனைக்கு பொருத்தமற்ற உணவுகள் விற்பனை செய்த இரு கடைகளுக்கு தலா பத்தாயிரம் ரூபாய் வீதம் இருபதாயிரம் ரூபாய் அபராதம் செலுத்துமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். வவுனியா கலாபோகஸ்வேவே பகுதியில் கிணற்றிலிருந்து இளம் யுவதி ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. வவுனியா கலாபோகஸ்வே பகுதியில் உள்ள கிணறில் ஒன்றில் பெண்ணொருவர் விழுந்திருந்ததை அவதானித்த ஊர் மக்கள் போலீசாருக்கு தகவல் வழங்கியதை அடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் பெண்ணொருவரின் சடலத்தை மீட்டதுடன் திடீர் மரண விசாரணை அதிகாரி க கரிபிரசாத் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணைகளை மேற்கொண்டிருந்தார். வவுனியா காலபோஸ்கவ பகுதியைச் சேர்ந்த முப்பது வயது இளம் யுவதியை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். உடற்கூற்று பரிசோதனைக்காக சடலம் வவுனியா வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. தேசபந்து தென்னக்கோனை காவல்துறை மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குவது தொடர்பில் சபாநாயகரிடம் முன்வைக்கப்பட்டுள்ள பிரேரணை இன்றைய தினம் நாடாளுமன்ற ஒழுங்கு புத்தகத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் இதனை தெரிவித்துள்ளது. குறித்த பிரேரணை ஆளுங்கட்சியின் பிரதிநிதி அமைச்சர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அடங்கிய குழுவினர் நேற்றைய தினம் சபாநாயகரிடம் கையளித்துள்ளனர்.
தேசபந்து தென்னகோன் இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு ஐந்தாம் இலக்க அதிகாரிகளை நீக்குதல் சட்டத்தின் இரண்டு சரத்துக்களை மீறியுள்ளதாக அதில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இடம்பெற்ற மனித கொலைக்கான சூழ்ச்சியை மேற்கொண்ட குற்றச்சாட்டின் கீழ் நீதிமன்றில் சரணடைந்த பின்னர் தேசபந்து தென்னகோன் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். நாட்டின் பாதுகாப்பு முன்னாள் பிரதானிகளுக்கு பிரித்தானியா தடை விதித்ததன் பின்னணியில் கனடா மற்றும் அந்த நாட்டின் நிதியமைச்சர் கெரி ஆனந்த சங்கரியின் அழுத்தம் காணப்படுவதாக முன்னாள் சிரேஷ்ட ராஜதந்திரிகளில் ஒருவரான கலாநிதி தயான் ஜலதிலக்க தெரிவித்துள்ளார். நாட்டில் இடம்பெற்ற யுத்தத்தின் போது மனித உரிமை மீறல்களுக்கு பொறுப்பு கூற வேண்டும் என குற்றம் சுமத்தி நான்கு இலங்கையர்களுக்கு எதிராக பிரித்தானியா தடை விதித்துள்ளது. இராணுவத்தின் முன்னாள் தளபதியான ஜெனரல் சவேந்திர சில்வா மற்றும் ஜகத் ஜெயசூரிய, கடற்படை முன்னாள் தளபதி admiral of the fleet Wasantha Karangoda மற்றும் தமிழீழ விடுதலை புலிகளின் அமைப்பின் முன்னாள் தலைவர்களில் ஒருவரான கருணா அம்மான் என அறியப்பட்ட விநாயகமூர்த்தி முரளிதரன் ஆகியோருக்கு பிரித்தானியா இந்த தடையை விதித்துள்ளது. இது தொடர்பில் எமது செய்தி சேவையுடன் இடம்பெற்ற நேர்காணலில் பொது கலாநிதி தயான் ஜலதிலக்க இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் வெளிநாட்டு கொள்கை தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். கனடாவின் புதிய நீதியமைச்சர் கெரி ஆனந்த சங்கரி என்பவர் இலங்கையில் இடம்பெற்ற யுத்தத்தின் போது இன அழிப்பு இடம்பெற்றதற்கான கனடிய நாடாளுமன்றத்தில் யோசனை ஒன்றை முன்வைத்து பெரும்பான்மையுடன் நிறைவேற்றிய அரசியல்வாதி ஆவார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இது முற்றிலும் ராஜதந்திர ரீதியான தாக்குதலாகும். எனவே இலங்கை வெளிவிவகார அமைச்சு பிரித்தானியா உயர்ஸ்தானிகர்களை அழைத்து இது தொடர்பில் வினவியிருக்க வேண்டும் என முன்னாள் சிரேஷ்ட ராஜதந்திரிகளில் ஒருவரான கலாநிதி தயான் ஜெயலதிலக தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் மொத்த ஏற்றுமதி பொருட்கள் மற்றும் சேவைகள் இரண்டையும் சேர்த்து ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி இரண்டு தசம் ஐந்து மூன்று மில்லியன் அமெரிக்க டாலர்களாக உயர்ந்துள்ளது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதத்துடன் ஒப்பிடும் பொழுது நான்கு தசம் ஆறு இரண்டு வீதம் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை காட்டுகின்றது என்று இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபை தெரிவித்துள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதத்துடன் ஒப்பிடும் பொழுது பிப்ரவரி மாதத்தில் ஏற்றுமதி இரண்டு தசம் ஐந்து எட்டு மில்லியன் மாதாந்த வளர்ச்சியை பதிவு செய்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் அதீத போதை காரணமாக இளைஞன் ஒருவர் திங்கட்கிழமை உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் புறநகர் பகுதியைச் சேர்ந்த முப்பது வயதுடைய இளைஞர் ஒருவரே ஹெரோயின் போதைப் பொருளை அதீத அளவில் நுகர்ந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாணம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ள வேளையில் உயிரிழந்த இளைஞனுடன் இணைந்து போதைப் பொருளை நுகர்ந்த ஏனையவர்கள் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இத்துடன் நமது டாப் டுவெண்டி ஃபோர் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் எமது அடுத்த lunch break செய்திகளுடன்.